அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய காரியங்களை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் ஒரு நினைவு வைத்திருக்கிறார். அவர் வைத்திருக்கிற நினைவு மிகவும் பெரியது. ஏன்னா நம்ம உலக தோற்றத்திற்கு முன்பாகவே, நாம் கர்ப்பத்தில் உருவாவதற்கு முன்பாகவே நம்மை குறித்து ஆண்டவர் ஒரு பெரிய பிளானை வச்சிருக்கிறார். அந்த பிளான் தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆமேன். அவருடைய நினைவுகள் வித்தியாசமானவைகள். நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல, அவைகள் நன்மைக்கு ஏதுவானவைகளே, சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே. ஆமேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் நன்மைக்கு ஏதுவானவைகள், அவைகள் தீமைக்கே அல்ல. யோபு சொல்லுகிறான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபுடைய வாழ்க்கையை பாருங்க, சத்துரு பலவிதங்கள்ல அவனை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று போராடினாலும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். இந்த 42ஆம் அதிகாரம் சாத்தானுக்கு தெரியாது. இந்த 42ஆம் அதிகாரம் அவனுடைய சிநேகிதர்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். யோபு கூட தெரியாது, இனி என்னுடைய நிலைமை எப்படி ஆகும், என் வாழ்க்கை எப்படி முடியும் அப்படின்னு தான் ஒரு கேள்விக்குறியோடு இருந்திருப்பான். ஆனா கர்த்தர் அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஆமேன். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. யோபுடைய வாழ்க்கையில எதுவுமே தடைபடலை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் தேவனுடைய நினைவுகள் பெரியது. அவைகள் பெரியது, வித்தியாசமானது. நாம் நினைக்கிறது ரொம்ப கொஞ்சம். நம்மை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய எதிர்காலங்களை குறித்து நாம் நினைக்கிறது ரொம்ப கொஞ்சம். ஆனா ஆண்டவர் ஒரு உயர்ந்த நினைவுகளை உடையவர். உங்களை குறித்து, உங்கள் தொழிலை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய ஊழியத்தை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் பெரியது. அதன் எல்லை பெரியது. ஆமேன். அதற்கு நம்ம இன்னும் வந்து போய் சேரலை. ஆண்டவர் சொன்ன இடத்திற்கு நாம் இன்னும் வந்து சேரவில்லை. ஆகவே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. என் வாழ்க்கையில நீர் என்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ அது தடைப்படாது. யோசேப்புடைய வாழ்க்கையில தேவன் ஒரு உயர்வை நினைத்து வைத்திருந்தார். அதற்கு இவ்வளவோ தடைகள் வந்தாலும் ஆண்டவர் சரியான சமயத்தில் இந்த தடைகளை மாற்றி அந்த எகிப்து தேசத்துக்கே அதிபதியாக அவனை உட்கார வைத்தார். அவன் கூட இந்த அளவுக்கு யோசிக்கல, ஏதோ தன்னுடைய குடும்பத்திலே உயர்த்தப்பட்டிருப்பேன்னு நினைச்சான ஒழிய இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை யோசேப்பு நினைத்தே பார்க்கல. ஆனா ஆண்டவர் நினைத்த நினைவு, அவர் தம்முடைய புஸ்தகத்திலே எழுதி வைத்திருந்த அந்த காரியங்களை கர்த்தர் யோசேப்புடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொடுத்தார். அதே தேவன்தான் இன்றைக்கும் நம்முடைய தேவன். பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்புங்க, அவரை பார்த்து சொல்லுங்க, எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில என் குடும்பத்துல நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாதுப்பா, நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாது, என் ஊழியத்துல நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாது, இப்படி சொல்லிட்டே இருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்ததை தடைப்படாமல் சரியானபடி ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, பிள்ளைகளை குறித்து எவ்வளோ பெரிய நீங்க திட்டம் போடலாம், ஆனா தேவனுடைய திட்டம் அதை விட பெரியது. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன். ஆகவே நாம் அவரையே நம்புவோம். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. யோபுனுடைய வாழ்க்கையிலும் சரி, யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் சரி, நீ என்ன நினைத்தீங்களோ அதை நிறைவேற்றினீங்களப்பா. அதே போல இன்றைக்கு ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. தகப்பனே, நீர் உம்முடைய புஸ்தகத்திலே என்ன எழுதி வைத்திருக்கிறீரோ அதை நிச்சயமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்றி கொடுப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நினைப்பது சின்னதுப்பா, என் ஆண்டவர் வைத்திருக்கிற நினைவுகள் பெரியது தகப்பனே. அதை அப்படியே நீர் நிறைவேற்ற போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்த காரியங்கள் தடைப்படாது. அந்த நம்பிக்கையோடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாய் தேவன் நினைத்ததை உங்களுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். God bless you.